நாகையில் நடைபெற்ற 32 அடி உயர விஸ்வரூப விநாயகர் சிலை ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நாகையில் 38வது ஆண்டாக 32 அடி உயரத்தில் 16 டன் எடையுள்ள அத்தி மரத்திலான விநாயகர் நடைபெற்றது. நீலதாட்சி அம்மன் கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் 10க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. இரவு தொடங்கி அதிகாலை வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை மற்றும் கதகளி இடம்பெற்றது. விஸ்வரூப விநாயகர் ஊர்வலத்தில் வழிநெடுகிலும் நின்றிருந்த மக்கள் தேங்காய்கள் உடைத்தும் விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களை படைத்தும் வழிபாடு நடத்தினர். 10 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் முடிவில் நாகூர் வெட்டாற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் விநாயகர் சிலை வீதி உலா மற்றும் சிலை கரைக்கும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி ராஜபாளையம் வடக்கு காவல் நிலையம் முன்பு மாப்பிள்ளை விநாயகர் நற்பணி மன்றத்தினர் பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் வைத்து நாள்தோறும் சிறப்பு வழிபாடு நடத்தி வந்தனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வீதி உலா மற்றும் சிலைகளை கரைக்கும் வைபவத்தை மதுரை குரு மகா சன்னிதானம் தம்புரான் சுவாமிகள் மற்றும் ஸ்ரீரங்க ஜூயர் தொடங்கி வைத்தனர். ராஜபாளையம் பழைய பேருந்து நிலையம், காந்தி சிலை ரவுண்டானா, பச்சைமடம் மாரியம்மன் கோவில் வழியாக விநாயகர் சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு ஆதிக்குளம் கண்மாயில் கரைக்கப்பட்டன. தேனியில் 6 மணி நேரம் பலத்த பாதுகாப்புடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட விநாயகர் சிலைகள் வராகநதி ஆற்றில் கரைக்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட சிலைகள் வைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றி வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட 30க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பெரியகுளம் வடகரை பகுதிக்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் பெரியகுளத்தின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வராகநதி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. 6 மணி நேரமாக சென்ற விநாயகர் சிலைகள் ஊர்வலத்திற்கு 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.